பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா.
ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவர்களும் சனி வக்கர பெயர்ச்சி பலன்களை பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம்.
இப்போ நாம் பார்க்க போகிறது சனி பகவானுடைய வக்ர பலன். சனி பகவான் நின்ற இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்துல சூரிய பகவான் வர்றது அப்படின்றது சனி வக்ர ஆரம்பம். அது என்ன வக்ரம் அப்படின்னாக்க செயலற்ற தன்மைக்கு வரக்கூடியது அப்படின்னு பேர். அடுத்தது சரி, வக்ர நிவர்த்தி எப்போ அப்படின்னு பார்த்தோம்னாக்க சனி பகவான் நின்ற இடத்துலேருந்து சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்திற்கு வரக்கூடியது அப்படின்றத பொறுத்தளவுக்கு சனி வக்ர நிவர்த்தி. அப்போ இந்த வக்ர நிவர்த்திக்கும் வக்ரத்துக்கும் என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு பார்ப்போம். நம்ம பொறுத்தளவுக்கு எப்பொழுதுமே எந்த கிரகத்துக்கும் ஈஸ்வர பட்டம் கொடுத்தது கிடையாது. சனீஸ்வர பகவானுக்கு மட்டும்தான் ஈஸ்வர பட்டம் கொடுத்துருக்குறாங்க. ஏன் அப்படின்னாக்க நியாயவான், சத்தியவான், தர்மவான், ஒவ்வொரு ஜோசியருக்கும் சரி ஒவ்வொரு உங்களுக்கும் சரி கர்மக்காரகன், நம்ம ஜீவனம் எப்படி போகணும் அப்படின்றத நிர்ணயம் பண்ணுறது சனி பகவான். அப்படியேற்பட்ட சனி பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பண்ண போறாருன்றதை நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பார்த்தா சனியோட காரகத்துவம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க கர்மக்காரகன், தொழில்காரகன், அதே போல் ஆயுள்காரகன், இது எல்லாத்தையுமே இந்த சனி பகவானுக்கு உண்டு. அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் சனி பகவான் எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்த வச்சு நாம் பலன் சொல்ல போகிறோம். சரி சாமி, வக்ரத்துக்கு என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்னு சொன்னாக்க செயலற்ற தன்மை. இப்போ மேஷ ராசி அப்படின்னு எடுத்தோம்னாக்க பதினொன்றாம் இடத்துல இருக்கார். ஜோதிட சாஸ்திரத்தில் பதினொன்றாம் இடம் அப்படின்றது லாபஸ்தானம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த லாபஸ்தானத்தில் உள்ள கர்மக்காரகனான சனி பகவான் வக்ரகதி ஆயிட்டாரு. வக்ரகதி ஆயிட்டாருன்னா செயலற்ற தன்மைக்கு வந்துட்டாரு அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ இந்த லாபங்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அங்கே கூடவும் ராகு இருக்கார், அதனால் அவரும் சனியோட செய்வார். அப்போ இதே மாதிரி ஒவ்வொரு காரங்களுக்கும் உண்டு. சரி, சனி பகவானை பொறுத்தளவுக்கு என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்க எல்லாருக்குமே ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு பரிகாரம் உண்டு. சனி பகவானை பொறுத்தளவுக்கு பரிகாரம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ஆலயம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒரு சில பேருக்கு அஷ்டமத்தில் சனி நடக்கும், ஒரு சில பேருக்கு அர்த்தாஷ்டம சனி நடக்கும், ஒருத்தருக்கு ஏழரை சனி நடக்கும். இந்த ஏழரை சனி நடக்கும்போது ஜென்மச்சனி, பாதச்சனி, விரயச்சனி அப்படின்னு மூணு உண்டு. இப்போ அப்படியேற்பட்டவங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னாக்க விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அர்த்தாசிரம சனி, அதுக்கு அடுத்து கடகராசிக்காரங்களுக்கு பொறுத்த பக்கம் அஷ்டமத்தில் சனி, அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க கும்பராசிக்கு பொறுத்தளவுக்கு ஜென்மச்சனி, மகர ராசிக்கு பொறுத்தவங்களுக்கு விரயச்சனி, மீன ராசிக்கு பொறுத்தளவுக்கு பாதச்சனி. அப்போ இவங்க இந்த குறிப்பிட்ட நாட்களில் ஃப்ரீ ஆவாங்க. ஆமாம் சாமி, அது எந்த குறிப்பிட்ட நாள்லேருந்து அவர் வக்ரமாகறாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்க ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த புதன்கிழமையில். அது என்ன தமிழ் தேதியில் அப்படின்னு பார்த்தோம்னாக்க ஆனி மாதத்தில் வருது, பதினெட்டாம் தேதிக்கு அவர் சனி வக்ரம் ஆகிறாரு. சரி, வக்ரம் நிவர்த்தி எப்போ ஆக போகிறாரு அப்படின்னு பார்த்தோம்னாக்க தமிழ் மாதத்தில் பார்த்தோம்னாக்க கார்த்திகை ஒன்றாம் தேதி. கார்த்திகை ஒன்றாம் தேதி அப்படின்றது ஆங்கில தேதி அப்படின்ற பொறுத்தளவுக்கு பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கக்கிழமை. அப்போ இது சற்றேறக்குறைய பார்த்தோம்னாக்க நூற்றி முப்பத்தெட்டு நாள். நூற்றி முப்பத்தெட்டு நாள் அப்படின்னாக்க ஒரு மாதத்துக்கு சராசரியாக முப்பது நாள் வச்சாக்க நாமூணு பன்னெண்டு நூற்றி இருபது ப்ளஸ் பதினெட்டு நாள் சற்றேறக்குறைய இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாள் நாலரை மாதம் இந்த கடகராசிக்காரங்க, விருச்சிக ராசிக்காரங்க, கும்ப ராசிக்காரங்க, மகர ராசிக்காரங்க, அதே போல் மீன ராசிக்காரங்களுக்கு எல்லாருக்குமே ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் ரிலாக்ஸ். சனி பகவானுடைய தன்மை அப்படின்றது அஷ்டமத்திலனாக்க ஆட்டி படைச்சிருவார். சில தேவையற்ற அவமானங்கள், தேவையற்ற சங்கடங்கள் எல்லாத்தையுமே கொடுப்பாரு. அப்போ இந்த பிரீத்திங் பீரியடு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இந்த ராசிக்காரங்களுக்கு பொறுத்தளவுக்கு அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு. இந்த சனி பகவான் விலகக்கூடிய காலகட்டம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. அப்போ நம்ம பார்க்கும்பொழுது அதுக்கப்புறம் பார்த்தா நவம்பருக்கு அப்புறம் டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, அதுக்கு அடுத்த தொண்ணூறு நாள் தான். அதே போல் சனி பகவானை பொறுத்தளவுக்கு கடந்த ரெண்டரை வருஷமாக ஆட்டி படைச்சாலும் போகும்பொழுது கொடுத்துட்டு போவார். சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லை. ஆனானப்பட்ட நல சக்கரவர்த்தியையே ஏழரை வினாழிகை ஜலத்தில் வச்சு பார்த்தவர். அப்போ ஈஸ்வர பட்டம் எதுக்கு கொடுத்தாங்க? நியாயவான், தர்மவான். சரி, அவரை யாரால கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தாக்க அவனுடைய தகப்பனான சூரியனாலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ரெண்டு கைபரால தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஒன்று எம்பெருமான் விநாயகர், அடுத்தது எம்பெருமான் ஆஞ்சநேயர். இவங்க ரெண்டு பேரால தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்போ இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாளும் எந்தெந்த ராசிக்கு என்னென்ன நற்பலன்கள், எந்தெந்த ராசிகள் கெடுபலன்கள், எந்தெந்த ராசிக்காரங்க பரிகாரங்கள் பண்ணணும். அதே போல் இந்த காயத்ரி மந்திரங்கள் இருக்குது, சனி காயத்ரி மந்திரம் இருக்குது. அதை நாங்கள் இதில் ஸ்டில்லில் கொடுக்குறோம். ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க ஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதியாத். மந்தக்காரகன், கால் ஊனமுற்றவர். அதனால் அவர் எப்போதுமே ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசி கிடக்கிறதுக்கு சற்றேறக்குறைய ரெண்டரை வருஷம் ஆகும். அந்த எளிய பரிகாரங்கள் சொல்கிறோம். எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு எந்தெந்த கோயிலுக்கு போகணும்னு சொல்கிறோம். இது எல்லாத்தையுமே வரிசையாக பார்ப்போம். இப்போ ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாமா? அன்பார்ந்த மீனராசி என்பர்களே, இந்த சனி வக்ர பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சாமி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர்லேருந்தே நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். விரயம் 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 விரயம். ஏதாவது நாள் ஆறுதல் வார்த்தை சொல்லுங்க.
சொல்லிடுவோம். என்ன விஷயம்? இத்தனை நாள் இருந்தது அசுப விரயம், இப்போ சுப விரயம். அது எப்படி சாமி? தனக்காரனான குரு பார்த்தாரு, அதுக்கு முன்னாடி தனக்காரனோட குரு பார்வை இல்லை, அதனால் அசுப விரயங்கள். அசுப விரயங்கள்னாக்கா வண்டி வாகனங்களில் கண்டங்கள், ஆஸ்பத்திரி விரயங்கள், இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ குரு பார்த்தாரு, அதனால் சுப விரயம் ஏற்படுமா? சுப விரயம் ஏற்படும். ஆமாம் சாமி, விரயத்தை தவிர வேறு எதுவுமே சொல்ல மாட்டீங்களா? இருந்தால் தானே சொல்கிறதுக்கு. பன்னெண்டில் இருக்கிறாரு, பன்னெண்டில் விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால சுப விரயங்கள். அப்போ நல்ல வருமானத்தையும் கொடுத்துட்டு செலவையும் கொடுப்பாரு. அப்போ அது தாங்கக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். என்ன சாமி அது எப்படி அப்படின்னா, கூட ராகுவும் இருக்கார். ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டம், பிரம்மாண்டம், பிரம்மாண்டம். கடந்த காலகட்டங்களில் பிரம்மாண்டமான விரயங்கள் நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்போ பிரம்மாண்டமான சுப விரயங்கள். நம்ம பிரம்மாண்ட சுப விரயம்னா என்ன? குழந்தைகளுக்கு கல்யாணம் பண்ணுறது, சின்ன வீடாக இருக்கிறத வந்து பெரிய வீடாக கட்டி கொடுக்கறது, டபுள் பெட்ரூம் ட்ரிபிள் பெட்ரூமாக போடுறது, இது மாதிரி சுப விரயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன் சாமி விரய சனின்றீங்க, அப்புறம் சுப விரயன்றீங்க? குரு பார்த்ததுனால, ராகு கூட இருந்ததுனால. அப்போ இந்த மீனராசி என்பவர்களுக்கு இந்த வக்ரம் நல்லதா? நல்லது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க விரயசனியில். அப்போ அந்த விரயசனியாக இருந்தவர் செயலற்ற தன்மைக்கு வந்துட்டார். அப்போ அவரோட செயல்பாடு கம்மியாயிடுச்சு. என்ன செயல்பாடு கம்மியாயிடுச்சு? பாதக செயல்களுடைய செயல்பாடு கம்மியாயிடுச்சு, சுப செயல்களுடைய செயல்பாடு கூடிடுச்சு. அதுவும் குரு பார்த்ததுனால. ஸோ இந்த விரயம் அப்படின்றது நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும், பயப்பட வேண்டிய அம்சம் இல்லை. அடுத்தது பன்னெண்டில் இருக்கிற சனி பகவான் தன்னுடைய பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. இந்த ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனாலையும், அதை தவிர உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கறதுனாலையும், அதை தவிர விருச்சிகத்தை பார்க்கறதுனாலையும் என்னென்ன நற்பலன்களும் என்னென்ன கெடுபலன்களும் தரப்போகிறாரு அப்படின்றது நம்மளுடைய Astro KS Iyengar அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய சனி பகவான் பண வரவில் சற்று பின்னடைவை கொடுப்பார். ஏன்னா தனம், குடும்பம், வாக்கு அப்படின்ற ஸ்தானத்தை சொல்கிறது வந்து ரெண்டாம் இடம். இதில் வந்து சனியின் பார்வை, அதுவும் வக்கர சனியின் பார்வை இருக்கும் பொழுது கண்டிப்பாக பண வரவில் சற்று பின்னடைவும், கணவன் மனைவிக்குள்ள உண்டான இணக்கங்கள் சற்று குறையக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது. அது தவிர குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவுகள் வந்து அது மறையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர பார்த்தோம்னா பேச்சில் கொஞ்சம் தடிப்புத்தன்மை வரும். தேவையில்லாத தேவையற்ற பேச்சுக்கள் மூலியமாக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், அதாவது ஒரு நண்பர்களுக்குள்ள பகைமையும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு பிரச்சனை, சுமூகமாக இருக்கக்கூடிய இடத்துல பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம்.
ஏதோ பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தையும் சனி பார்க்குறார். வக்கர சனி பார்க்குறார். கேது பகவான் வேறு இருக்கார். புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்பு. கடன் வாங்கணும்னு போகிற இடத்துல சற்று பின்னடைவு ஏற்படும். ஏன்னா புதுசாக வீடு வாங்கணும்னு நினைப்பீங்க. ஏன்னா விரயம் வரணும் இப்போது. அதனால் வீடு வாங்கும்பொழுது கண்டிப்பாக புதுசாக கடன் வாங்குறதுக்கு போவீங்க. பார்த்தீங்கன்னா சிபில் ஸ்கோரிங்கில் என்றைக்கோ கொடுத்த செக்கு எப்பயோ வந்து ரிட்டர்ன் ஆகிருக்கும். அதை பிடிச்சிட்டு இது என்ன ஆச்சுன்னு கேட்டுட்டு இருப்பாங்க. இல்லைன்னா வந்து என்றைக்கோ வந்து ஒரு கார்டு அவுட்ஸ்டாண்டிங் இருந்திருக்கும், அதை வந்து கிளியர் பண்ணணும்னு பார்த்துருப்பாங்க. அதை கிளியர் பண்ணாமல் விட்டுருப்பாங்க. இந்த மாதிரியான எப்பயோ ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு முன்னாடி இதை எதிர்பார்க்காமல் அப்போ பண்ண ஒரு விஷயம் வந்து இன்றைக்கி வந்து அது நிற்கும். அந்த மாதிரி வந்து இந்த காலகட்டத்தில் சற்று தடங்கள் வந்து அதனுடைய கரெக்ஷன் பண்ணி அதற்கு பிறகு நீங்கள் போக வேண்டிய போகக்கூடிய கட்டாயத்தில் வருவீங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு படிப்பினையை கொடுக்கும். இதை தவிர பார்த்தீங்களேனால் போட்டித் தேர்வு எழுதுகிற மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது அலைச்சல் கொஞ்சம் ரொம்பவுமே அதிகமாக இருக்கும். அதை தவிர பார்த்தோம்னா அலைச்சல் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம்ன்றதுனால நிச்சயமாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தூக்கங்கள் கெடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இதை தவிர பார்க்கும்பொழுது உங்களுடைய தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அதனால் இந்த காலகட்டத்தில் தந்தையின் மூலியமாக உங்களுக்கு சொத்துக்கள் ஏதாவது வர வேண்டியிருந்ததுன்னா அதில் டிஸ்பியூட் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மேல்நாட்டுக்கு படிக்க போகணும் அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடும். இப்போ வந்து உங்களுக்கு விசா கிடைக்கிறது இதெல்லாம் வந்து சற்று தடங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். சரி, இந்த இவ்வளவு தடங்களை சொல்லிட்டீங்க சார், இதுக்கு ஏதாவது சில பலன்கள் பரிகாரங்கள் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து இப்போது எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து சனி காயத்ரி மந்திரம் ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அது தவிர சில சில பரிகாரங்கள் கோவில்கள் அதெல்லாம் சொல்கிறோம். அந்த கோவில்களில் போய் என்ன பண்ணணும், அதற்கு பிறகு வந்து என்னென்ன தானங்கள் பண்ணால் எப்படி எப்படியெல்லாம் மாற்றங்கள் வரும் அப்படின்றத நம்ம ஐயா கிட்ட கேட்போம்.
கண்டிப்பாக நல்லா இப்போது வந்து விரயச்சனியாக இருக்கிறதுனால கண்டிப்பாக அவங்க வந்து சனீஸ்வர பகவானை போய் வணங்கணும். அதுவும் எங்கே போய் வணங்கினா நல்லது அப்படின்னு பார்க்குற போது திருநள்ளாறு போய் வந்து சனீஸ்வர பகவானை போய் வணங்குறது வந்து மிக மிகச் சிறந்தது. அதுலேயும் இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாளைக்குள்ளர ஒரு சனிக்கிழமை அன்னைக்கு போய் வணங்குங்க. பாக்கி உள்ள சனிக்கிழமையில் அருகாமையில் இருக்கிற சனீஸ்வர பகவானை போய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. இந்த ச சனீஸ்வர பகவானுடைய ஆலயத்துக்கு திருநள்ளாறு செல்கிற போது ஒரு மாலை வாங்கி அவருக்கு சாத்துங்க. அந்த அது போக ஒரு எட்டு தீபம் ஏற்றுங்க. இது இது மாத்திரம் பண்ணுனா பத்தாது. அவருக்கு ரொம்ப பிடித்தமானது அப்படிங்கிறது தான தர்மங்கள் செய்யக்கூடியது. அப்போ தான தர்மங்கள்னு சொன்னால் அவருக்கு பிடித்தமான பொருள்களை வந்து தான தர்மங்கள் பண்ணணும். அவருக்கு பிடித்தமான பொருள்கள் வந்து தான தர்மங்கள் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு கோயிலில் அர்ச்சகராகவோ இல்லை ஒரு கோயிலில் பூசாரியாவோ வேலை செய்கிறவங்களுக்கோ அவங்களுக்கு வஸ்திர தானம், அதாவது வேஷ்டி வாங்கி கொடுக்கலாம், அல்லது கொடைகள் வந்து தானமாக வாங்கி கொடுக்கலாம். அதே போல் ஒரு ஏழை எளிய மக்கள், பாமரர் மக்கள் அப்படியா இருக்கிறவங்களுக்கும் இந்த இந்த பெருக்கிற தொழில் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, சுத்தம் பண்ணுறவங்க, அது மாதிரியாக இருக்கிறவங்களுக்கும் வயிறார சாப்பாடு கொடுக்கலாம், தானங்கள் அன்னதானமாக. அந்த அன்னதானமாக கொடுக்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று தயிர் சாதம், இல்லைன்னு சொன்னால் எள்ளு சாதம். இந்த சாதங்களை சனிக்கிழமை அன்றைக்கி தயார் பண்ணி அவங்களுக்கு ஏழை எளிய மக்களுக்கும் இந்த துப்புரவு தொழிலாளர்களுக்கும் கொடுத்தீங்கன்னா அது பெரிய தர்மம். அந்த தர்மத்தை பண்ணலாம். அது போக அவர் வந்து சனி பகவான் வந்து நொடமுற்றவர். நொடம்னு சொன்னால் அந்த கை கால்கள் வந்து சரியாக இருக்காது, இல்லைன்னா அங்கஹீனங்கள் இருக்கும். அந்த அங்கஹீனங்கள் உள்ளவங்களுக்கு நீங்கள் வந்து அவங்களுக்கு வேணுங்கிற, அதாவது அவங்க நடக்கிறதுக்காக தவந்து போகிறதுக்காக உண்டான பொருள்களை வந்து அதை நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அதாவது நடந்து போகிறதுக்கு முடியலைன்னா ஸ்டிக்கரோ வாக்கரோ கேட்பாங்க. இல்லை சுத்தமாகவே நடக்க முடியாதவங்க இந்த நாலு சக்கரமாக சின்ன வண்டி மாதிரியாக செஞ்சு அதில் தள்ளிக்கிட்டே போவாங்க. அந்த மாதிரி உள்ளதெல்லாம் அவங்களுக்கு வந்து செய்து கொடுத்தீங்கன்னா அதனால வந்து சனி பகவான் வந்து ரொம்ப உங்கள் மேலே கருணை காமிச்சு உங்களுக்கு வரக்கூடிய தீ தீமைகளை எல்லாம் விலக்கி நன்மைகள் செய்யக்கூடியவராக வந்துடுவார். அப்போ அந்த மாதிரி உள்ளதெல்லாம் செய்யுங்க. அதே மாதிரி குழந்தைகளுக்கு வந்து நாவல் பழம், அதாவது கருப்பு உள்ளதெல்லாம் அவருக்கு பிடிச்ச பொருள். அப்போ நாவல் பழம் கருப்பாக இருக்கிறதுனாலையும், அதே போல் கருப்பு திராட்சை, அது அது பேரிச்சம்பழம், இது மாதிரி உள்ளதெல்லாம் வந்து குழந்தைகளுக்கு வந்து தானமாக வாங்கி கொடுக்கலாம். அதெல்லாம் கொடுக்கலாம். அது போக நோ படிக்கிற குழந்தைகளுக்கு நோட்டு புஸ்தகங்கள் வாங்கி தானமாக கொடுக்கலாம். எல்லாருக்குமே வஸ்திர தானம் பண்ண முடியும்னா தாராளமாக வஸ்திர தானங்கள் பண்ணலாம். எல்லாருக்குமே இந்த வஸ்திர தானங்கள் பண்ணுறதுனாலெல்லாம் அவர் மனம் பூரிப்படைஞ்சு உங்களுக்கு நன்மையாக மாற்றுவார். அது உங்களுக்கு மாத்திரம் இல்லை, அது உங்களுடைய தலைமுறைக்கே வந்து அது வேலை செய்யும். அதனால் தான தர்மங்கள் நிறைய பண்ணுங்க. இந்த பிராமணர்களுக்கு உளுந்து தானமாக கொடுக்கலாம், பாவக்காய் வாங்கி தானமாக கொடுக்கலாம். இதெல்லாம் அவருக்கு பிடிச்ச பொருள். அவருக்கு அதெல்லாம் கொடுத்தீங்கன்னா அவர் உங்களுக்கு மிக கருணை உங்களுக்கு அவர் செலுத்துவார் சனி பகவான். அதனால் அதுகளை அந்த தான தர்மங்கள்லாம் அவசியம் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய K Astro K S Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, மீன ராசியை பொறுத்தவரை ஏழரை சனி போயிட்டுருக்கு. வக்கரகதியில் பன்னெண்டாம் இடத்துல விரய சனி இருக்கார். இந்த காலகட்டத்தில் சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஊர் விட்டு ஊர் போக வேண்டிய காலகட்டாயம் இருக்கும். தூக்கம் கெடக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். வேலை நிமித்தமாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு, ஷார்ட் ட்ரிப் இருக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கும். மேல் படிப்புக்குன்னு வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருந்தாங்கன்னா விசா ப்ராசஸிங்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பண வரவுக்கு சற்று பின்னடைவு இருக்கும். பேச்சில் கடுமைத்தன்மை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் ஜாகிரதையாக பேசுகிறது நல்லது. ஏன்னா பேச்சில் கடுமையாக இருக்கிறதுனால குடும்பத்தில் சலசலப்பு வரக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலியமாக பிரச்சனைகள் பெருசாகக்கூடிய வாய்ப்புகளும் அது தானாக மறையக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக உண்டு. புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இதை தவிர பார்த்தீங்களேனால் தொழிலில் ஒரு அபிவிருத்தி இருக்கும். இருந்தாலும் மூலதனம் கொஞ்சம் அதிகமாக போட வேண்டிய கட்டாயம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மொத்தத்தில் இந்த மீனராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்ரம் சிறு சிறு பிரச்சனைகளை உருவாக்கினாலும் பொதுவாக புதிய கடன் வளர்ச்சிக்கான கடனாக இருக்கும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.